அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்குள்ள பஞ்சமி திதிக்குள்ள இந்த ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்க, செல்வம் சேர்வதற்காக. வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதி மதியம் வரை நமக்கு இருப்பதனால் ரொம்ப நல்லது. நீங்கள் வெள்ளிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா கூட காலை 10 மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். எந்த தீபம் ஏற்ற வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது வராகி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை மாலையே நிறைய பேர் பூஜை செய்திருக்கிறீங்க. வெள்ளிக்கிழமை காலை முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமை காலை பூஜை செய்திருப்பீங்க. வெள்ளிக்கிழமை காலை ஏற்ற வேண்டிய தீபம் எந்த தீபம் அப்படின்னா இதற்கு தேவையானது மஞ்சள், கல்லுப்பு, கல்கண்டு, ஜவ்வாது பொடி இது நமக்கு கட்டாயமாக தேவைப்படும். 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு பரப்பிக்கோங்க. இன்னொரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் நிரப்பிக்கோங்க. சின்ன சின்ன அகல் விளக்கு எடுத்தால் கூட போதும். அந்த 2 அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா ஒன்றில் கல்லுப்பு, இன்னொன்றில் மஞ்சள் நீங்கள் நிரப்பி varahi amman படத்திற்கு முன்னாடி வச்சுருங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பலத்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் சின்ன அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அதை சுற்றி மொச்சை பயிறு பரப்பிக்கோங்க, அதாவது வெள்ளை மொச்சை. இப்போ வெள்ளை மொச்சை இல்லாத பட்சத்தில் மட்டும் கல்கண்டு பரப்பிக்கோங்க. அந்த அகல் விளக்கு சுற்றி கல்கண்டு பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு நீங்கள் தாம்பூல தட்டுக்கு, சின்ன தட்டுக்கும் சரி அகல் விளக்குக்கும் சரி நீங்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டு கட்டாயமாக வைக்கணும். வைத்துட்டு நீங்கள் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரியால் தீபம் ஏற்றி வைத்து varahi amman படத்திற்கு முன்னாடி தாமரை பூக்களால், அதாவது தாமரை இதழ்களால் வராகினை அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும். இப்போ தாமரை பூ கையில் கிடைக்காதவங்க மல்லிகை பூவை பயன்படுத்துங்க. மல்லிகைப்பூ வெள்ளிக்கிழமை பயன்படுத்தினா நமக்கு ரொம்ப நல்லது. சுக்கிரனோட அருளும் கிடைக்கும், மகாலட்சுமி அருளும் கிடைக்கும். மல்லிகைப்பூ பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. ஜவ்வாது பொடி கொஞ்சம் எடுத்து நீங்கள் தீபம் ஏற்றி வைத்திருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த தீபத்தில் கொஞ்சம் ஜவ்வாது பொடி, கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றும் போது உங்களுக்கு சகல ஐஸ்வர்யமும் நமக்கு கிடைக்கும். இந்த தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த கல்லுப்பும் அந்த மஞ்சளும் அது அப்படியே இருக்கட்டும். சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா அந்த கல்லுப்பை எடுத்து தண்ணீரில் கரைச்சி நீங்கள் சிங்கில் விட்டுருங்க. அந்த மஞ்சள் எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பூசி குளித்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு கூட அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் தண்ணீரில் கரைச்சி நீங்கள் செடிக்கடியில் விட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்துக்கோங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். அதில் மிகவும் முக்கியமான இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். 4 அகல் விளக்கில் கொஞ்சம் கொஞ்சம் கல்லுப்பு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வச்சா போதும். வச்சு நீங்கள் ஒவ்வொரு அறைக்கு பின்னாடியும் ஒரு மூலையில் நீங்கள் இந்த கல்லுப்பு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை என்று வைக்கும்போது ரொம்ப நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு அறையிலையும் ஒவ்வொரு கல்லுப்பு அகல் விளக்கில் வைத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வச்சா போதும், ரொம்ப வைக்கணும் அப்படிங்கிறதுல சின்ன சின்ன அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டு நீங்கள் வச்சா போதும். இதை வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் மாற்றணும். இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்க அப்படின்னா அடுத்த வாரம் வியாழக்கிழமை எடுத்து நீங்கள் மாற்றும் போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். வியாழக்கிழமை காலையில் அதை எடுத்து தண்ணீரில் கரைச்சி அதை வந்து வெளியே ஊற்றிடணும். ஏன்னா நமக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டிஸ்லாம் இது எடுத்துக்கிடும். நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே சிங்கில் ஊற்றக்கூடாது. நீங்கள் வந்து இதை வந்து வெளியில் இருக்கிற உங்கள் போத்திக்காலுக்குள்ளேயோ அல்லது வெளியே ஓடும் தண்ணீர் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே கூட நீங்கள் விட்டுலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெளியே உங்கள் சுவர் ஓரமாக நீங்கள் தண்ணீரை வந்து ஊற்றலாம். இந்த மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமானது, வெள்ளிக்கிழமை அன்று பசுமாடுக்கு வந்து வாழைப்பழமோ அல்லது வெல்லமோ உங்களால் என்ன முடியுதோ பசுமாடுக்கு சாப்பிட்ற மாதிரி ஏதாவது தானம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செல்வங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா பசுமாடுக்கு தானம் பண்ணுவது ரொம்ப நல்லது. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் தானம் செய்வது உங்களுக்கு அவ்வளோ புண்ணியங்கள் கிடைக்கும். ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையாவது நீங்கள் பசுமாடுக்கு தானம் பண்ணணும், ரொம்ப நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். பறவைகளுக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்ம தானம் பண்ணுவது நமக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். வாயில்லாத ஜீவனுக்கு நம்மளால் முடிந்த அளவுக்கு ஒரு வெல்லத்தை கூட கொஞ்சம் நம்ம ஒரு ஓரமாக போட்டு வச்சோம் அப்படின்னா எறும்பு சாப்பிடும், பறவைகள் ஏதாவது சாப்பிட்டுச்சுன்னா நமக்கு அது ஒரு புண்ணியம் கிடைக்கும். நம்ம வந்து முடிந்த அளவுக்கு இந்த மாதத்தில் யாருக்காவது ஒருத்தருக்காவது தானம் செய்வது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு தானம் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை அன்று varahi ammanுக்கு காலை நேரத்தில் பூஜை பண்ணலாம். நீங்கள் காலை நேரத்தில் பூஜை பண்ணிங்கன்னா அது பஞ்சமி திதிக்குள்ளே பூஜையாக மாறும். மாலை நேரத்தில் பூஜை பண்ணும்போது வெள்ளிக்கிழமை மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமை பூஜையாக மட்டும்தான் இருக்கும். அதனால் நீங்கள் வெள்ளிக்கிழமை காலை அல்லது மாலை இந்த இரண்டு வேளையில் உங்களுக்கு எந்த நேரம் முடியுதோ நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. மதியம் வரையும் நமக்கு பஞ்சமி திதி இருக்குது. மதியத்துக்கு அப்புறம் நமக்கு வந்து சஷ்டி திதி ஆரம்பிச்சிடும். அதனால் உங்களுக்கு எந்த நேரத்தில் எப்படி முடியுதோ அந்த நேரத்தில் வந்து வழிபாடு செய்துக்கோங்க. ஏற்றிய தீபம் மொச்ச பேரை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா தண்ணீரில் ஊற வச்சு அதை வந்து நீங்கள் தானமாக பசுமாடுக்கோ பறவைகளுக்கோ கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கல்படாத இடத்துல போற்றலாம். ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். பறவைகளுக்கு போடுவதே சிறப்பான பலன். கல்கண்டு அதே போல் தான் நீங்கள் எறும்புகளுக்கு தானமாக செய்திடலாம். இந்த மாதிரி செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அது வெள்ளிக்கிழமை வந்து வழிபாடு செய்து தானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பான பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா ஜஸ்ட் லைக் moon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.